இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 7 முதல் 9 முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர் தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ, இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஏரோது அரசன் இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். இயேசுவை பார்ப்பதற்கு அதிகமானோர் ஆவலோடு இருந்தார்கள். ஆனால் எந்த விதமான ஆவலோடு இருந்தார்கள்? ஒரு சிலர் அவர் செய்த புதுமையை காண வேண்டும் என்ற நிலையிலே அவரை பார்க்க ஆவலோடு இருந்தார்கள். இன்னும் சிலர் மீட்பு பெற வேண்டும், எனவே இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருந்தார்கள். இந்த ஏரோது ஒரு வகையான குற்ற உணர்ச்சியோடு, ஏனென்றால் திருமுழுக்கு யோவானை இந்த ஏரோது கொலை செய்திருக்கிறான். ஒருவேளை அவர் உயிர்த்தெழுந்து வந்திருப்பாரோ, அந்த திருமுழுக்கு யோவான் தான் இயேசு என்னும் பெயரில் வந்து கொண்டிருக்கிறாரோ என்ற ஒரு வகையான குற்ற உணர்வும் பயமும் அவரை ஆட்கொள்ளுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தவறு செய்தால் அது நம்முடைய மனசாட்சியை உறுத்தி கொண்டே இருக்கும்.
அந்த குற்ற உணர்ச்சி நம்மை நிம்மதியாக தூங்க விடாது, நம்மை நிம்மதியாக நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கவே விடாது. ஏனென்றால் நாம் பெரும் குற்றம் செய்துவிட்டோம். இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்த தவறை சரி செய்து கொள்ள வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், பரிகாரம் செய்ய வேண்டும். நம்முடைய கத்தோலிக்க திரு அவையிலே ஆண்டவர் அற்புதமாக நமக்கு மன்னிப்பு வழங்க திருவருள் சாதனம், ஒப்புரவு அருள் சாதனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏதாவது ஒரு குற்றம் முள் போல உங்களை குத்தி கொண்டிருக்கலாம். ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மண்ணுலகில் நீ எதை கட்டுகிறாயோ அது விண்ணுலகில் கட்டப்படும். இந்த மண்ணுலகில் நீ எதை அவிழ்க்கிறாயோ அது விண்ணுலகில் அவிழ்க்கப்படும் என்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். மன்னிக்கும் அதிகாரத்தை கொடுக்கிறார். அந்த சீடர்களின் வழியாக அந்த பாரம்பரியத்திலே குருவானவர் வருகிறார். அந்த குருவானவர் இயேசுவின் இடத்திலே இயேசுவாகவே அங்கே இருக்கிறார். நாம் நம்முடைய தவறுகளை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கிற பொழுது அவர் அறிவுரை சொல்லி அந்த தவறுக்கு பரிகாரமான நன்மைகளை சொல்லி ஆண்டவருடைய மன்னிப்பை நமக்கு வழங்குகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் உண்மையான நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் நம்முடைய குற்றங்களை அறிக்கையிட்டு நாம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் நல்ல உடல் உள்ள நலனோடு இருக்க முடியும். நம் உள்ளத்திலே ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் தங்கியிருக்கும். இந்த ஏரோது அரசனை போல குற்ற உணர்வு நம்மிடத்திலே இல்லாமல் போய்விடும். ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு பெற்றுவிட்டால் நாம் கழுவப்பட்டு விடுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்விதமான குற்றத்திலும் ஈடுபடாதவாறு நாம் நம்மையே பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து அவருடைய வார்த்தையின்படி நடந்து ஜெபம் செய்து கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் தவறு செய்ய பயப்படுவோம். ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நாம் பல நேரங்களிலே குற்றம் செய்யாமல் விட்டுவிடுவோம்.
இந்த ஏரோது அரசன் தன்னிடத்திலே அதிகாரம் இருக்கிறது, தனக்கென்று ஒரு பெயரும் புகழும் இருக்கின்றது. இந்த ஆணவத்தில் தான் தவறு செய்து விட்டான். நாமும் பல நேரங்களிலே இப்படியாக நம்முடைய அதிகார ஆணவத்திலே தவறு செய்து விடுகிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கவனமாயிருங்கள், விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று. எனவே இந்த நாளிலே நாமும் இயேசுவை காண ஆவலோடு இருப்போம். குற்ற உணர்ச்சியோடு அல்ல, புதுமைகளுக்காக அல்ல, மாறாக அவர் நம்மை படைத்தவர், அவரே நமக்கு எல்லாம். அவருடைய பார்வை நம் மீது பட்டால், நாம் அவரை பார்த்தால் நாம் அருள் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவோம் என்ற ஆவலோடு ஆண்டவர் நம் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். எப்படி? எங்கே என் பெயரால் 2 அல்லது 3 பேர் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏழை எளிய பிள்ளைகளின் வடிவிலே, நோயாளர்களின் வடிவிலே, தேவையில் உள்ள ஒவ்வொரு மனிதரின் வடிவிலே ஆண்டவர்தான் பிரசன்னமாயிருக்கிறார். அந்த ஏழைகளிடத்திலே இறைவனுடைய சாயலை, இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கும் எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும் என்று நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே வாசிப்பது போல, இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதமே எங்களுக்கு செல்வம், உம்முடைய ஆசீர்வாதமே எங்களுக்கு மேலானது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு தேவையான செல்வங்களை கொடுத்து நீரே நிரப்பும், மகிழ்ச்சியாய் அவர்களை வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுதலை வேண்டி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே உதவி செய்வீராக. எங்கள் பயணங்களில் உம்முடைய வான தூதர்கள் எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து பாதுகாப்பார்களாக. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இந்நேரம் வரை எங்களை பாதுகாத்து வருவதற்காய் நன்றி. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீரே எங்களை வழிநடத்தும். இதோ எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக காத்து கிடக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றித்தார். உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேர் இரக்கம் மேலானது என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த எங்களுடைய சகோதர சகோதரிகள், எங்கள் குடும்பங்களிலே மரித்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ இந்த வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய குற்ற உணர்வுகளிலிருந்து நாங்கள் முழுமையான விடுதலை பெற ஒப்புரவு அருள் சாதனத்தை நாங்கள் நாடி செல்ல நீரே எங்களை மன்னித்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.